உங்களுடைய கொடிக்கம்பத்து கூட நடுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல, காவல் அதிகாரியை வந்து இடைநீக்கம் பண்றாங்கன்னா அந்த காவல்துறையுடைய அந்த அந்த ஃபுல் டிபார்ட்மெண்ட்டே முதல்வர் கிட்ட தானே இருக்கு.
இதில் வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து எந்த லெவலில் ப்ராக்டிஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வெறும் பாராளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கான்ஸ்டிடியூஷன் ப்ராக்டிஸில் இருக்குது. சோஷியல் ப்ராக்டிஸில் முழுக்க முழுக்க வந்து மனுஸ்மிருதி புத்தகமும் அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் இங்கே ப்ராக்டிஸில். இங்கே இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே கேஸ்டிஸ்ட் மைண்ட் செட்டுக்கு எக்ஸப்ஷனலாக இருக்கக்கூடியவர்கள் கிடையாது, அதுக்கு உட்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆர்ஐ, ஒரு விஏஓ, ஒரு தாசில்தார் இந்த தவறை செஞ்சுட்டாருன்றதுக்காக ஹைரார்கி போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் இதுக்கு காரணம், ஒரு பதவி விலகணும்னு சொல்றது எந்த விதத்தில் பொருத்தமாக இருக்கணும்?
பியூரோக்ராட்ஸோட முடிஞ்சிருது இல்லையா?
அது முடியல, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம். அங்கே நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறோமா? இப்போ திமுக ஆட்சிப்பா, அவங்க அதிகாரிங்க மீது நடவடிக்கை எடுக்க வேணாம்ப்பா, எப்போ நீ குடிக்கமத்தது வந்து அப்படி பக்கத்தில் நட்டுக்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு தான் சொல்கிறோமா? நடுறோம் இல்லையா? பிரச்சனையை எதிர்கொள்கிறோம் இல்லையா? முதல்வருக்கு போயிட்டு சந்திச்சு வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறேன் இல்லையா?
திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக வளர்றதுக்கு எந்த விதத்திலையும் திமுக தடைக்கல்லா இல்ல, அப்படிதானே?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. எங்கள் அமைப்பை வந்து வளர்க்குறதுக்கு அவங்க பாடுபடுறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியாது. அது அவங்க வேலையும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட முறை வந்து உடன்பட்டுச்சுன்னா நாங்கள் கட்சியை நடத்த தேவையில்லை. ரெண்டு கட்சி இருக்குது, ரெண்டு கட்சிக்கு ஒரே ஆப்ஜெக்டிவ், எந்த இடத்துலையும் டிஃப்ரென்சஸே இருக்காதுன்னா எதுக்கு நாங்கள் தனியாக ஒரு அமைப்பு நடத்தவோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஃப்ரென்சஸ் இருக்குது.
நான் அதை கேட்கவே இல்லை.
கேஸ்ட் இஷ்யூவில் சில இடங்கள்ல எங்களுக்கு முரண்பாடு இருக்குது. திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி அமைச்சர்கள் சில இடங்கள்ல வந்து முகசுளிக்கும் வண்ணமாக பேசினதை எங்கள் தலைவர் மாநாட்டிலேயே வந்து கண்டிச்சிருக்கிறார். அதனால நாங்கள் எங்கே முரண்படுறோமோ அங்கே முரண்படுறோம்.
சுதந்திரமா செயல்பட முடியுது கூட்டணியில.
சுதந்திரமா செயல்பட முடிஞ்சதுனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். எங்களை சுதந்திரமா செயல்பட விடாத அளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு இங்கே எந்த அரசியல் சக்தியும் கிடையாது. எவனுக்கும் அந்த பவர் கிடையாது. எங்கள் தலைவரை கட்டுப்படுத்துறதுக்கோ விசிகாவை கட்டுப்படுத்துறதுக்கோ. முழுக்க முழுக்க வந்து ஐடியாலஜி பேஸ்டில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க இது. நீங்கள் எப்படி எங்களை கட்டுப்படுத்திட முடியும்? அப்படி எங்கள் தலைவர் கட்டுப்படுறதா இருந்தால் பிஜேபி கொடுக்காத பணத்தை திமுகவால் கொடுக்க முடியுமா? இன்னைக்கு உலகத்திலேயே வந்து மூன்றாவது பெரிய பணக்கார கட்சின்னு பிஜேபி சொல்றாங்க. உங்களுக்கு பிஜேபி வந்து சென்ட்ரல் பவர் கொடுக்குதுன்னு சொல்லுது. ஸ்டேட்டுன்றது ஒரு குளோரிஃபைடு முனிசிபாலிட்டி, இவங்களுக்கு பெரிய அதிகாரமே ஒன்றும் கிடையாது. கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு லிஸ்ட்டுக்கு வந்து இவங்களால சட்டம் இயற்ற முடியுமா? தனித்து இயங்க முடியுமா? முடியாது. எங்க தலைவர் வந்து பிரசிடென்ட்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. திரௌபதி முர்முவா திருமாவளவனா, யாருக்கு கரிஷ்மாட்டிக் இருக்கு? யாரு ரியல் அம்பேத்கரிட்டு? அப்போ திருமாவளவன் ஒரு அளவுக்கு பிஜேபிக்கு வந்து இசைவு தெரிவிச்சாருன்னா அவர் பிரசிடென்ட்டாக ஆவார். அப்போ நாங்கள் அதிகாரத்துக்கு மயங்குறவங்க கிடையாது. அவங்களுக்கு அதாவது எல்லா அதிகார அமைப்புகளையும் தன்னிட வச்சுட்டு இருக்கிற பிஜேபிக்கு பயந்து போகிற அமைப்பு வந்து விசிக கிடையாது. அப்போ நாங்கள் அவங்களாம் பயந்துலாம் யாருக்கும் இயங்க முடியாது. அந்த ப்ரெஷர் எங்களுக்கு திமுகவே கொடுக்கலங்க.